உடன்கட்டை ஏறுதல் என்னும் கொடிய பழக்கம் பண்டை காலத்தில் இந்தியாவில் இருந்தது. கணவன் இறந்தவுடன் மனைவியை அவனோடு சேர்த்து எரித்து விடுவது. இதை ராஜாராம் மோகன் ராய் மற்றும் வில்லியம் பெண்டிங் என்ற ஆங்கிலேயர்கள் இணைந்து இந்த சதி திட்டத்தை அந்த காலத்தில் ஒழித்தார்கள் என்பது நமக்கு தெரியும். உடன்கட்டை ஏறுபவள், அதாவது கணவனுடன் உடன்கட்டை ஏறுபவள் மூன்று பரம்பரையினருடைய பாவத்தை கரைத்து விடுகிறாள் என்று பெண்களுக்கு ஆசை காட்டி கூறினார்கள். அது தன் தாய் வழி பரம்பரை, தன் தந்தை வழி பரம்பரை, புகுந்த வீடாகிய கணவன் வழி பரம்பரை, இவையெல்லாம் பெண்களுக்கு ஆசை காட்டிய வாசகங்கள் ஆகும். ஸோ இந்த திட்டத்தை மீண்டும் சில சமய தலைவர்கள் அந்த சதி வழக்கத்தை கொண்டு வர எண்ணி பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர அருள் தந்தை அவர்களிடம் கேட்டார்களாம். உங்கள் எல்லோரின் வற்புறுத்தல் காரணமாக நான் இந்த சட்டத்திற்கு சம்மதிக்கிறேன், இருந்தாலும் ஒரு சிறிய திருத்தமுடன் என்று அருள் தந்தை அவர்கள் கூறினார்களாம். அந்த திருத்தமானது, பெண்கள் சதியை மேற்கொள்வது போல ஆண்களும் மனைவிகளின் சிதையில் விழுந்து தங்களை தியாகம் செய்ய வேண்டும் என்று கூறினார்களாம். ஆண்களுக்கு இணையாக பெண்கள் போற்றப்பட வேண்டும் என்ற நீதியை அருள் தந்தை அவர்கள் இதில் வலியுறுத்தி உள்ளார்கள். சதிக்கு சதி செய்த பெருமை அருள் தந்தை அவர்களையே சாரும். வாழ்க வளமுடன்.